Victor ஐவனுக்கு யாழ் ஊடக அவையத்தில் நினைவு கூர்ந்து அஞ்சலி. யாழில் மண் கடத்தல், போலீசார் துப்பாக்கி பிரயோகம், ஒருவர் காயம். சட்டமா அதிபரின் பரிந்துரையை புறக்கணித்த ஜனாதிபதி. நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான தனிநபர் பிரேரணைக்கு முயற்சி. அரசாங்கத்தின் குற்றச்சாட்டுக்களை அடியோடு மறுக்கும் முன்னாள் சபாநாயகர். ஆட்சி கவிழ்ப்பு, ஜனாதிபதி அனுரவுக்கு சார்பான நாமலின் பேச்சு. தமிழினி மரணத்தில் சந்தேகம், விசாரணைகள் மீண்டும் ஆரம்பம். வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் அறிக்கை வெளியீடு. இலங்கையிலிருந்து வெளியேறிய அதானி, அனுர அரசை கடுமையாக சாடிய மனோ எம்பி. கிடைத்தது சர்வதேச உதவி, பாதாள உலக கும்பல்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. 42 மீனவர்களை மீட்டு தருமாறு தமிழக ஆளுநரிடம் மீனவர்கள் கோரிக்கை. இலங்கையின் ஊடக வரலாற்றில் புலனாய்வு செய்தியிடல் ஊடக பரப்பில் கோலோச்சி மறைந்த ராவய பத்திரிகையின் ஆசிரியர் விக்டர் ஐவனுக்கு யாழ் ஊடக அமையத்தில் நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. யாழ் ஊடக அமையத்தின் பங்களிப்புடன் அகில இலங்கை காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த அஞ்சலி நிகழ்வானது இன்றைய தினம் நடைபெற்றது. இடதுசாரி கொள்கையை கொண்டு 1949 முதல் 2025 வரையான அவரது வாழ்க்கை வரலாற்றில் சுமார் 35 வருட காலமாக இலங்கையின் இதழியல் துறையில் மட்டுமன்றி நாட்டின் அரசியல் சமூகத்திலும் தனக்கென்று ஒரு இடத்தை வகுத்து துணிச்சலுடன் செயற்பட்டு வந்த விக்டர் ஐவன் கடந்த ஜனவரி 19ஆம் தேதி அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் அனுமதியின்றி சட்டவிரோதமாக மணலேற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த நபர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பொன்னாலை வீதியில் இன்றைய தினம் காலை மணலேற்றி சென்ற டிப்பரை போலீசார் வழிமறித்தனர். போலீசாரின் கட்டளையை மீறி டிப்பர் பயணித்த நிலையில் டிப்பர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ஒருவர் தப்பிச் சென்ற நிலையில் இன்னொருவர் காயமடைந்தார். சம்பவம் தொடர்பாக பருத்தித்துறை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்காக தலைமை நீதியரசர் முர்து பெர்னாண்டோவால் முன்மொழியப்பட்ட 3 மூத்த மேல் நீதிமன்ற நீதிபதிகளின் பெயர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசியலமைப்பு பேரவைக்கு அனுப்பியுள்ளார். எனினும் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவினால் பரிந்துரைக்கப்பட்ட பெயர்களை அவர் அனுப்பவில்லை. இந்த நிலையில் வெற்றிடங்களை நிரப்ப கண்டி மேல் நீதிமன்ற நீதிபதி சுமுது பிரேமச்சந்திர, கொழும்பு வணிக மேல் நீதிமன்ற நீதிபதி கே பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி ஏ பிரேமசங்கர் ஆகியோர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை அரசியலமைப்பு பேரவை எதிர்வரும் புதன்கிழமை கூடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சிகள் குறித்து அரசாங்கத்துக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அரசு புலனாய்வு சேவை மற்றும் ராணுவ புலனாய்வுத்துறை ஆகிய இரண்டிற்கும் கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த தகவலை அவர் வெளியிட்டுள்ளார். சில மத நடவடிக்கைகளுக்கான இடங்களில் நடத்தப்பட்ட கண்காணிப்பின் அடிப்படையில் குறிப்பாக சிறுவர்கள் மத்தியில் தீவிரவாத சித்தாந்தங்கள் புகுத்தப்படுவது கண்டறியப்பட்டுள்ளதாக விஜயபால கூறியுள்ளார். இந்த தீவிரவாத சித்தாந்தங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு முரணானவை என்று அவர் சுட்டிக்காட்டினார். இதுபோன்ற செயற்பாடுகளில் பெரும்பாலானவை கல்முனை பகுதியில் இருந்து பதிவாகியுள்ளன. இதனை அடுத்து SIS மற்றும் ராணுவ புலனாய்வு பிரிவுகள் இந்த நடவடிக்கைகளை கண்காணிப்பதை தீவிரப்படுத்தியுள்ளன. நாட்டில் மீண்டும் தீவிரவாதம் மற்றும் இனவெறி பரவுவதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதுபோன்ற பிரச்சினைகளை முளையிலேயே கிழித்தெறிய நடவடிக்கை எடுப்போம் என்றும் விஜயபால கூறியுள்ளார். இதற்கிடையில் கடந்த ஆண்டு அக்டோபரில் அருகம் விரிகுடா பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு எதிராக தாக்குதல்கள் குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்ததை தொடர்ந்து 6 பேர் கைது செய்யப்பட்டதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியிருந்தார். உளவுத்துறை தகவல்களை கையாள்வதில் அரசாங்கம் தொழில்முறை முறையில் செயல்பட்டதாகவும் எதிர்காலத்திலும் அவ்வாறே செய்யும் என்றும் அவர் கூறியிருந்தார். நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை ரத்து செய்வதற்கான தனிநபர் பிரேரணையொன்றை முன்வைக்க நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பான உத்தேச முன்மொழிவு ஒன்றை அவர் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திடம் கையளித்துள்ளார். நிகழ்நிலை காப்புச் சட்டத்தை ரத்து செய்வதாக இந்த அரசாங்கம் பதவிக்கு வர முன்னர் வாக்களித்திருந்த போதும் இதுவரையில் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத நிலையில் தான் முன்வந்து அதனை முன்மொழிய தீர்மானித்துள்ளதாக ரவி கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதன் மூலம் சமூக வலைதளங்களில் சுதந்திரமாக கருத்து வெளியிடும் சந்தர்ப்பத்தை மீண்டும் ஏற்படுத்துவது தனது நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசு வளங்களை பயன்படுத்துவது தொடர்பாக சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க கூறிய கூற்றுக்களை முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன மறுத்துள்ளார். தாம் ஒருபோதும் அரச உத்தியோகபூர்வ இல்லத்தை ஆக்கிரமிக்கவில்லை அல்லது பொது நிதியை தனிப்பட்ட செலவுகளுக்கு பயன்படுத்தவில்லை என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். வெளிநாட்டு ராஜதந்திரிகளை வரவேற்க அரச நிதி பயன்படுத்தப்பட்டாலும் தமது தனிப்பட்ட செலவுகள் தமது சொந்த பணத்தால் ஈடுகட்டப்பட்டன என்று அபேவர்தன அறிக்கையொன்றில் தெளிவுபடுத்தியுள்ளார். அதிகப்படியான எரிபொருள் பயன்பாடு குறித்த குற்றச்சாட்டுகளையும் அவர் நிராகரித்துள்ளார். தமது பாதுகாப்பிற்காக 3 வாகனங்கள் மட்டுமே ஒதுக்கப்பட்டன என்றும், எனினும் வழிகாட்டலை பின்பற்றியே ஊழியர்களுக்கு கூடுதல் வாகனங்கள் வழங்கப்பட்டன என்றும் அவர் கூறியுள்ளார். 33.4 மில்லியன் ரூபாய் என அறிவிக்கப்பட்ட எரிபொருள் செலவு புள்ளி விவர ரீதியாக சாத்தியமற்றது என கூறியுள்ள அவர், நாடாளுமன்றம் இதற்காக ஒரு சிறப்பு கணக்காய்வை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தங்களது அரசாங்கம் கவிழ்ந்தது போல் தற்போதைய அரசாங்கத்தையும் கவிழ்க்க விரும்பவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். முன்னாள் தம்புள்ளை மேயர் ஜாலிய ஒபதவின் இல்லத்தில் நேற்றைய தினம் பிற்பகல் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டில் உள்ள தொழிற்சங்கங்கள், வணிக சமூகம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் இளைஞர் குழுக்கள் சொல்வதை அரசாங்கம் கேட்க வேண்டும் என்றும், அவ்வாறு செய்ய தவறியதால் தான் பிரதிநிதித்துவப்படுத்திய அரசாங்கம் அதிகாரத்திலிருந்து அகற்றப்பட்டது என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் சுட்டிக்காட்டினார். எனவே இந்த நாட்டு மக்களின் குரலுக்கு செவிசாய்க்கும் வகையில் அமைச்சர்கள் செயல்பட வேண்டும் என்றும், ஒரு நாட்டை வீழ்த்தி ஆட்சியை கைப்பற்றும் எண்ணம் தனது கட்சிக்கு இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். 3/2 பங்கு பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்றும், அதிகார ஆணவம் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியதோடு, மக்களின் தேவைகளை கேட்பதன் மூலம் நாட்டின் பிரச்சனைகளை குறைக்க முடியும் என்றும் தெரிவித்தார். இதன்படி தோல்வியுற்ற நாட்டை விட எவரும் வளரும் நாட்டை ஆள விரும்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் சுட்டிக்காட்டினார். தீயுள் கருகி உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சுதீஷனின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதனால் சம்பவம் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சாவகச்சேரி உதவி பிரதேச செயலாளராக இருந்த தமிழினி கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி தீயில் கருகி உயிரிழந்திருந்தார். தற்செயலான தீ விபத்தினால் தன் உடம்பில் தீப்பற்றி கொண்டதாக அவர் தெரிவித்திருந்த நிலையில் அவரது மரணம் விபத்து மரணம் என தீர்ப்பளிக்கப்பட்டிருந்தது. எனினும் தமிழினியின் தகப்பனார் பி. சண்முகராஜா கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடொன்றை மேற்கொண்டிருந்தார். அதில் தனது மகளின் மரணத்தில் மர்மம் இருப்பதாகவும் அது கொலையாக இருக்கக்கூடும் என்பதால் மீண்டும் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியிருந்தார். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் 1ஆம் திகதி தமிழினியின் மரணம் தொடர்பான விசாரணைகள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் பாதீடு அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிப்பதையும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழங்குவதையும் இலக்காக கொண்ட சில மறைமுக வரி திட்டங்களை கொண்டுள்ளதாக கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது. இந்த வரிகள் மக்களின் வருமானத்தில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தாது, ஆனால் அவை பொருட்கள் மற்றும் சேவைகளின் விலைகளை அதிகரிக்கும். இது இறுதியில் பொதுமக்களை பாதிக்கும். 2025ஆம் ஆண்டு பாதீட்டில் குறிப்பிடத்தக்க சில வரி திருத்தங்கள் ஏப்ரல் முதல் நடைமுறைக்கு வருகின்றன. இலங்கை நுகர்வோருக்கு வெளிநாட்டு நிறுவனங்களால் நீடிக்கப்பட்ட டிஜிட்டல் சேவைகளுக்கு 18% மதிப்பு கூட்டப்பட்ட வரி, அதாவது வட் வரி விதித்தல், எளிமைப்படுத்தப்பட்ட வட் திட்டத்தை நீக்குதல் மற்றும் 2025 அக்டோபர் முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வட் பணத்தை திரும்ப பெறும் முறையை செயல்படுத்துதல் ஆகியவை இந்த வரிகளில் அடங்கும். பாதீடு சிறு வணிகங்கள் மற்றும் தனிநபர்களை விகிதாசார ரீதியாக பாதிக்கின்றது, ஆனால் பெரிய வணிகங்களுக்கு வாய்ப்பை வழங்குகின்றது என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர். பெரிய வணிகங்களுக்கு 30% வரி விதிக்கப்பட்ட போதிலும் அரசாங்கம் அதை அதிகரிக்க எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என்று பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் மற்றும் சமூக பொருளாதார ஆர்வலர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். தனிநபர் நிறுவனங்கள் மற்றும் சிறு கூட்டாண்மைகளுக்கு வரிகள் 10% 15% அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் அறக்கட்டளை மற்றும் தனிநபர் நிதிகள் மீதான வரிகள் 3 மடங்கு அதிகரித்து 30% அதிகரித்துள்ளன. இதேபோல் முன்னர் 10% வரி விதிக்கப்பட்ட லாப நோக்கற்ற நிறுவனங்கள் மீது இப்போது 30% வரி விதிக்கப்படுகின்றன. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டத்தால் வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்குமூலங்கள் என்ற அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை வெளியீட்டு நிகழ்வு இன்றைய தினம் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்றுள்ளது. சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டத்தால் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையை இந்திய ராணுவத்தால் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் இன்று வெளியிட்டு வைத்தனர். பாதிக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அகவணக்கம், பொதுச்சுடரேற்றல், மலர் அஞ்சலியை தொடர்ந்து வரவேற்புரையை மூத்த ஊடகவியலாளர் டி.எஸ். தில்லைநாதன் நிகழ்த்தியிருந்தார். இதனை அடுத்து வல்வை முத்துமாரி அம்மன் தேவஸ்தான பிரதம குரு தண்டாயுதபாணி தேசிகர், யாழ் மறை மாவட்டத்தின் மூத்த குருவும் முன்னாள் ஊரணி மயிலிட்டி பங்கு தந்தையும் லண்டன் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் இயக்குநருமான அருட்தந்தை தேவராஜன் அடிகளார் ஆகியோர் அஞ்சலி உரையை ஆற்றினர். தொடக்க உரையை வல்வெட்டித்துறை முன்னாள் பிரஜைகள் குழு செயலாளர் ஆனந்தராஜா ஆற்றினார். மேலும் இந்த நிகழ்வில் சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுடைய காலங்களிலே நடைபெற்ற படுகொலைகள் சரியான முறையில் ஆவணப்படுத்தப்படாவிட்டால் அந்த படுகொலைகள் தண்ணீர் மேல் எழுத்துக்களாக போய்விடும், மறைந்துவிடும்.
எத்தனை ஆவணப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த வைத்தியசாலை படுகொலை, சொன்ன மாதிரி நவாலி சர்ச் படுகொலை, நவாலி தேவாலயத்தின் மீது குண்டு வீசி அழிக்கப்பட்ட அந்த நாள் மிக கோரமான நாள். அதே போல் நிறைய நாகர்கோவில் படுகொலை, இது எல்லாமே எங்களுடைய மனதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்து கொண்டு போகுது. ஆனால் அதை மறைய விடக்கூடாது. எங்களுக்கு துன்பங்கள் தான், ஆனால் நாங்கள் அதற்கு நியாயம் கேட்க வேண்டும். ஆனால் நான் வெல்வ படுகொலை உண்ட நூலை நான் எழுதிய அந்த சரி இல்லையா? ஓ ஆமாம், இந்த இந்திய இராணுவம் இந்த வெள்ள படுகொலை நடைபெற்ற நாள் இரண்டாம் நாள் என்னையும் என்னுடைய வீட்டில் வைத்து கைது செய்தார்கள். அதாவது என்னுடைய சகோதரி வீடு, தாய் வீடு எரித்தார்கள். அங்கே இந்த என்னுடைய ஆவணங்கள், புத்தகங்கள் எல்லாம் நிறைய கொளுத்தப்பட்டன. அதை அணைத்து கொண்டிருக்க பொழுது என்னையும் பிடித்து கொண்டு சென்றார்கள். 3 நாள் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் என்னை அடித்து சித்திரம் செய்து, அதாவது மரணத்தின் வாசலுக்கு கொண்டு போனவர்கள். மூன்றாவது நாள் பின்னேறு 4 மணிக்கு என்னை கொண்டு வந்து விடுறார்கள், ஜீப்பில் கொண்டு வந்து. ஆகவே இது என்னால் மறக்க முடியாது. இதுக்கு நாங்கள் ஒரு பதிலடி கொடுக்க வேண்டியதான் நாங்கள் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் அவ்வளவு பேர் இந்த சத்திய கடுதாசிகளை நான் எடுத்தேன். வீட்டில் இருந்தால் நாங்கள் டைப் பண்ணாங்க. அது சிட்டிசன் கமிட்டி எங்களுக்கு முழுமையான ஆதரவு தந்தது. அவ்வளவும் நாங்கள் டைப் பண்ணி கொண்டு வந்தோம். டைப் பண்ணி நான் ஐயாவை நான் மதிக்கிற காரணம், ஒரு அஃபிடவிட் கையெழுத்து வைக்கிறதுக்கு 500 ரூபா வாங்குவார்கள். 200 அஃபிடவிட் சத்திய கடுதாசிகளை நான் வீட்டிலே இருந்து டைப் பண்ணி ஸ்டாம்ப் சொட்டி இவருடைய வீட்டில் கொண்டு, அம்மங்கோலி பிராலான் வீடு இருந்தது, கொண்டு போய் நான் எந்த விதமான கேள்வியும் இல்லாமல் சைன் பண்ணி தந்தவர். அது நாங்கள் அம்னஸ்டி சில நாங்கள் அம்னஸ்டி இன்டர்நேஷ்னலுக்கும் யூஎனுக்கு மற்றது உலக பத்திரிகைகளுக்கெல்லாம் நாங்கள் அனுப்பி வச்சுனாங்க. அதால் அந்த வெள்ளப்படுகொலை மிக பிரபல்யம் அடைஞ்சது. அது சம்பந்தமான புத்தகம் ஒன்றை நான் எழுத வேண்டிய எனக்கு தேவை இருந்தது. இது இரண்டாவதாக. மூன்றாவதாக கனடாவில் அடிக்கப்பட்ட பிரதி. இதில் தமிழும் ஆங்கிலமும் இருக்கின்றன. இந்தியாவில் முதல் முதல் செய்யப்பட்டது சோழர் பதிப்பகத்தால் தமிழிலும் ஆங்கிலத்திலும், தமிழில் வல்வை படுகொலை என்றும் ஆங்கிலத்தில் இந்தியாஸ் மயிலா என்றும் 2 புத்தகங்களை நாங்கள் எழுதியிருந்தோம். கிட்டத்தட்ட 25,000 பிரதிகள் ஒவ்வொன்றிலும், தமிழில் 25, ஆங்கிலத்தில் 25. இதில் ஜோர்ஜ் பெர்னாண்டஸ் முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் என்னுடன் நான் அவரை சந்தித்த பொழுது, போய் கதைத்த பொழுது, எங்களுக்கு இந்த நூலுக்கு அணிந்துரை தந்தது அவர்தான். என்னை அழைத்து கொண்டு நியூ டெல்லி வரைக்கும் போய் சகல மினிஸ்டர்ஸும் சமதா கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். சகல மந்திரிகள், வெளிநாட்டு ஊடகங்கள் எல்லோருக்கும் அந்த புத்தகத்தை நாங்கள் கொடுத்திருந்தாங்க. அதுதான் எங்கள் இந்த படுகொலைகள் உலகத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போ இதோட காலங்காலமாக எங்களுடைய யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் இதை பற்றி வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஆவணப்படம் கூட நாங்கள் தயாரிக்கப்பட்டது. மதிசுதா ஒரு அரை மணித்தியால ஆவணப்படம் வல்வை படுகொலை இந்தியா ஸ்மைலா என்ற பேரில் ஈக்குருவி அனுசரணையோட கனடா அந்த இதோட யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ இது செய்த பொழுதுதான் என்னுடைய இந்த புத்தகத்தில் இந்த அறிக்கைகளை பார்த்துட்டு பிரஜைகளோடு சம்பந்தமாக தகவலை திரட்டி இருந்தவ பிரான்சிஸ் ஹாரிசன் என்றவ, ITJPன்னு சொல்கிறது, சர்வதேச நீதிக்கும் International Justice and sorry International Truth and Justice Project சொல்கிறது, சர்வதேச உண்மைக்கும் நீதிக்குமான செயல் திட்டம். அதுக்கு பொறுப்பான டிரெக்டராக இருக்கிறவ எங்களுடைய விவரத்தை எடுத்து என்னோட கதைச்சு நான் அந்த அஃபிடேவிட்ஸ் எல்லாம் 200 அஃபிடேவிட் அவருக்கு நான் ஸ்கேன் பண்ணி அனுப்பியிருந்தேன்.
Jasmine Suka.
மாதிரி ஜஸ்மின் சூக்காவை நான் சந்தித்தேன். நான் முதல் யூஎன்ல இருந்தவ. இப்போ எல்லோரும் பார்த்துட்டு என்ன லண்டனுக்கு இங்கே வரைக்க இருக்க வாங்கணுன்னு நான் போய் 3 நாட்கள் அவரோட விக்டோரியாவில் அவருடைய ஆஃபீஸில் போய் இருந்து இதை பற்றி நாங்கள் கதைச்ச பொழுது பல விடயங்கள் தொகுக்கப்பட்டது. தொகுக்கப்பட்டுத்தான் ஆங்கிலத்தில் முதலில் வெளியிடப்பட்டது, அடிக்கப்பட்டது. தமிழில் சிங்களத்திலேயும் வெளியிடப்பட்டிருக்கு. பிரிட்டவர் சொன்ன சிங்களத்திலே எனக்கு தரப்பட்டிருக்கின்ற வல்வெட்டித்துறை ஒரு படுகொலையின் வாக்கு மூலங்கள் இந்த வகையில் ஒரு மிக அருமையான தொகுப்பு கொண்ட செய்திருக்கிறோம். இதோட நோக்கம் இந்திய அரசாங்கம் தின் மீது எங்களுக்கு எந்த விதமான கோபமும் இல்லை. நாங்கள் இன்றைக்கும் இலங்கை அரசாங்கத்தை விட இந்திய அரசாங்கத்தை நாங்கள் நேசிக்கிறது கூட. எங்களோட பாடநூல்களில் எங்களோட தாய் நாடு என்று சொல்லி இந்தியாவை நாங்கள் பார்க்குறோம். மகாத்மா காந்தியோ நேருவையோ நாங்கள் எங்களோட வீடுகளில் வச்சுருந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் இந்தியாவை மதிக்கிறோம். இந்த நிகழ்வுகள், இந்த புத்தகங்கள் வெளியீடுகள் இந்தியாவுக்கு எதிரானவை அல்ல. ஆகவே இது சர்வதேச மயப்படுத்தப்பட வேணும். இதுக்கு இந்தியா ஒரு பதில் சொல்லி ஆக வேணும். ஜாலியன் வாலாபாக்கு உங்களை அறிஞ்சிருப்பீங்கள். பிரிட்டிஷ் யுத்த காலத்தின் பொழுது பிரிட்டிஷ் இராணுவத்தினரால் ஜாலியன் வாலாபாக் அந்த பாக்கை சுற்றி பல நூற்றுக்கணக்கான பிரிட்டிஷ் இராணுவத்தினர் சூழ்ந்து கொண்டு அப்பாவி பொதுமக்கள் கிட்டத்தட்ட 700-800 பேர் வரைக்கும் ஒரே நாளில் சுட்டு தள்ளியவர்கள். இந்த சுதந்திரத்துக்கு அதான் வித்திட்டது. இந்த விரைவுபடுத்தினது அதுதான். 100 வருடங்களுக்கு பிறகு தெரேசா மே பார்லிமெண்டில் தாங்கள் செய்த படுகொலைக்கு மன்னிப்பு கேட்டவர். ஒரு ஜனநாயக நாடு என்ற வகையில் அற்புதமாக அந்த மன்னிப்பை கேட்டிருக்கிறார். அது இந்திய மக்களை சந்தோஷப்படுத்தியது, ஆறுதல் படுத்தியது. தாங்கள் செய்த படுகொலைக்கு தாங்களே மன்னிப்பு கேட்கிற நிலைக்கு இந்தியா லண்டன் வந்திருக்கின்றது ஒரு நல்ல விடயம். அதுதான் நாங்கள் கேட்கிறோம். தமிழ் ஈழ பகுதியில், வடக்கு கிழக்கு பகுதியில் இந்திய இராணுவத்தினரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகள், அவற்றுக்கான மன்னிப்பை தார்மீகமாக இந்திய அரசு கோர வேண்டும். அடுத்தது, இதால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட முறையில் படுகொலைகள், சொத்து இழப்புகள், வடக்கு கிழக்கு தான் நான் கேட்குறேன், வல்வெட்டித்துறை மட்டுமன்றில்லை, வடக்கு கிழக்கில் நடத்தப்பட்ட ஒவ்வொரு படுகொலைக்கும் இந்த உலகத்தில் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் நடந்த படுகொலை போல உலகத்தில் வேறு எங்கே நடந்ததில்லை. அங்கே நுழைந்து சிறப்பு வாய்ந்த மருத்துவர்களையும் நோயாளிகளையும் சுட்டு தள்ளி கொண்டு போய் அதுக்குரிய நியாயமே இல்லாமல் அப்படியே போனது, மறந்து போயிட்டது. அதுக்கு எல்லாம் சேர்த்து மன்னிப்பு கேட்கிறதோட மட்டுமில்லை, ஒவ்வொன்றுக்கும் இழப்பீடுகள் வழங்கப்பட வேணும்.
அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் இலங்கையில் இருந்து வெளியேறியமையானது இன்று இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளர்களுக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்றுவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றில் உரையாற்றிய போதே மனோ கணேசன் இந்த விடயத்தை குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், அதானி கிரீன் எனர்ஜி ஸ்ரீலங்கா மேல்சக்தி பெருந்திட்டம் இலங்கைக்கு மட்டும் மின்சாரம் உற்பத்தி செய்யும் திட்டமல்ல, அது மேலதிக மின்சக்தியை இந்திய மின்சுற்றுக்கு ஏற்றுமதி செய்யும் நோக்கத்தை கொண்ட திட்டமாகும். அதற்காக இலங்கை இந்திய மின்சுற்றுகள் இணைக்கப்பட இருந்தன. இந்த பெருந்திட்ட மின் உற்பத்தி கட்டமைப்பு மற்றும் இந்திய சுற்றுடனான தொடர்பு இணைப்பு ஆகியவற்றை அமைக்கும் மற்றும் பராமரிக்கும் பாரிய பொறுப்புகளை அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தான் ஏற்றிருந்தது என்பதை மறவாதீர்கள். அதுதான் முழு திட்டம். அதை புரிந்து கொள்ள இன்றைய இலங்கை அரசு தவறிவிட்டது என்று தெரிவித்தார். குறித்த இந்த விடயம் தொடர்பாக நாடாளுமன்றில் உரையாற்றிய மனோ கணேசன் இன்றைய தினம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: அதானியை நீங்கள் வெளியேற்றவில்லை, அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனம் தான் உங்களை விட்டு வெளியேறிவிட்டது. இது இன்று இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளருக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்று விட்டது. இது தொடர்பில் இலங்கை நாடாளுமன்றில் நான் உரையாற்றினேன். இலங்கை இந்திய மின்சுற்று மூலம் இந்தியாவுக்கு ஏற்றுமதியாகும் இலங்கை மின்சாரம் இலங்கைக்கு கொண்டு வரும் வருமானம் மூலம் இலங்கையில் மின்சார கட்டணங்களை குறைக்க முடியும். எதிர்காலத்தின் மீது கண் வைத்து தீர்மானம் எடுக்க தவறிவிட்டீர்கள். அதானியின் யூனிட் விலை தொடர்பில் பிரச்சினை இருக்கும் போது அதை பேசி தீர்த்திருக்கலாம். மறுபுறம் இந்த சம்பவம் இலங்கை நோக்கி வரக்கூடிய சர்வதேச முதலீட்டாளருக்கு எதிர்மறை செய்தியை கொண்டு சென்று விட்டது. சமீபத்தில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு சென்று வந்தார். அங்கு என்ன நடந்தது? அங்கிருந்து ஏதாவது முதலீடுகள் வருகின்றனவா? இலங்கைக்கு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்திய பங்காளர்களுடன் தான் வருவார்கள். மத்திய கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து இலங்கையை நோக்கி முதலீட்டாளர்கள் இந்தியாவை பைபாஸ் செய்து வருவார்கள் என்று நினைக்கின்றீர்களா என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று அந்நாடுகளில் இருந்து இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் கொலைகளை நடத்தி வரும் 293 பாதாள உலக உறுப்பினர்களுக்கு சர்வதேச காவல்துறை இதுவரை சிவப்பு, நீலம் மற்றும் மஞ்சள் நிற அறிவிப்புகளை அனுப்பியுள்ளது. அதன்போது 199 சிவப்பு அறிவிப்புகள், 90 நீல அறிவிப்புகள் மற்றும் 4 மஞ்சள் அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளன. வெளிநாடுகளில் உள்ள குற்றவாளிகளை இலங்கைக்கு கொண்டு வருவதில் தற்போது காவல்துறைக்கு கணிசமான சர்வதேச உதவி கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் அண்மையில் வெளிநாடுகளில் உள்ள 19 குற்றவாளிகள் இந்த நாட்டிற்கு திருப்பி அழைத்து வரப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த செயல்முறை தீவிரப்படுத்தப்படுவதனால் இந்த நாட்டில் உள்ள குற்றவாளிகள் மற்ற நாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கான வாய்ப்புகளை குறைக்க முடியும் என்று இலங்கை காவல்துறை எதிர்பார்த்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரனுடைய ஊடக சந்திப்பு இன்றைய தினம் யாழில் இடம்பெற்றது.
இன்றைய தினம் எமது தேசிய மக்கள் சக்தியின் காரியாலயத்தில் எமது ஊடக சந்திப்பை இன்றைய தினம் மேற்கொள்கின்றோம். இது இந்த ஊடக சந்திப்புக்கான முக்கிய காரணம் என்பது இன்று நாட்டில் ஒரு மக்களை பயமுறுத்தும் விதமான கருத்துக்கள் சமூக ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எதிர்த்தரப்பு அரசியல்வாதிகளாலும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இன்று பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்பட்டுள்ளதாக மாய விம்பியை ஏற்படுத்தி மக்களை பீதியில் ஆழ்த்தி இந்த பெட்ரோல் மாயையை ஏற்படுத்தி வரிசை யுகத்தை ஏற்படுத்தும் முகமாக ஒரு சிலர் மேற்கொள்கின்றனர். அதற்காக மக்களை தெளிவூட்டும் முகமாக நாங்கள் இதை மேற்கொள்கிறோம். இந்த பிரச்சனை என்பது ஏன் ஏற்பட்டது என்பது ஒரு காரணம் ஒன்று இருக்கின்றது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் முன்னைய காலங்களில் எரிபொருள் வழங்குனர் பகுதிகளுக்கு அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட திட்டமானது 3 வீதமான ஒரு தரகு பணத்தை அவர்களுக்கு வழங்கி வந்தார்கள். அதனை முன்னைய ஆட்சியாளர்களில் நீதிமன்றத்தின் ஊடாகவும் பெட்ரோலிய கூட்டுத்தாபன நட்டத்தை ஏற்படுத்தும் விதமான செயற்பாடாக இது ஏற்பட்டுள்ளது. பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் என்பது ஒரு மக்களுடைய சொத்து, இந்த நாட்டின் மக்களுடைய சொத்து. அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இதன் காரணமாக அந்த 3 வீத தரகு பணத்தை வழங்குனருக்கு வழங்கிய நிமித்தமாக 3500 கோடிக்கு அதிகமான நட்டத்தை ஏற்படுத்துகின்றது. இது முன்னைய ரணில் அரசாங்கத்தினில் நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டும் அந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தால் இதை இடைநிறுத்தும்படி அன்றைய காலத்தில் நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருந்தது. அந்த நடவடிக்கையை அன்றைய அரசாங்கங்கள் இதை செவிசாய்க்காமல் வழங்குனர்களுக்கு இந்த லாபங்களை, அதிகளவான லாபங்களை வழங்கி வந்தார்கள். அதன் நிமித்தமாக எமது அரசாங்கத்தின் அந்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம், இந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு குறைப்பதற்கான நடவடிக்கை எடுத்த நிமித்தமாக வழங்குனர் பெட்ரோல் விநியோகஸ்தர்கள் நீதிமன்றத்தை நாடினார்கள். நீதிமன்றத்தை நாடி இதற்கான தீர்வை பெறுவதற்கு அவர்கள் நிமித்தம் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் அந்த தரகு பணத்தை வழங்குவதற்கு அரசாங்கம் மீள பரிசோதிப்பதற்கு இந்த நடவடிக்கை எடுத்த நிமித்தம், அதன் நிமித்தமாக நாங்கள் அந்த தரகு பணத்தை வழங்குவதை குறைத்திருந்தோம். அதன் நிமித்தம் அந்த வழங்குனர் பகுதியினர் ஊடகங்களுக்கு நாங்கள் பெட்ரோலை கொள்முதல் செய்ய மாட்டோம், நாங்கள் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திலிருந்து வேண்டாமல் ஒரு பகிஷ்கரிப்பை ஏற்படுத்தப் போகிறோம் என்று ஒரு கருத்தை வெளியிட்ட நிமித்தமாக நாட்டில் ஒரு பெட்ரோல் தட்டுப்பாடு ஒன்று ஏற்படுத்தப் போவதாக மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்திய நிமித்தமாக இந்த இதுவரை காலம் இருந்த ஆட்சியாளர்கள் இவ்வாறான செயற்பாடு பெட்ரோல் யுகம் ஒன்று வரிசை ஏற்பட்டது, இவ்வாறான தட்டுப்பாடு ஏற்பட்டது நிமித்தம் மக்களுக்கு பீதி ஏற்பட்டதன் நிமித்தமாக நுகர்வு அதிகரித்தது. மக்கள் இன்று அடிக்க வேண்டிய பெட்ரோலை உடனடியாக சென்று பெட்ரோல் செட்டுக்கு வரிசை ஏற்பட்டது. எமது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் உண்மையாக வடமாகாணத்தில் 1 லட்சத்திற்கு அதிகமான எரிபொருள் பெட்ரோல் தேவை ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதை படிப்படியாக வழங்கி கொண்டிருந்தன. ஆனால் திடீரென்று ஏற்பட்ட பயத்தின் காரணமாக 1 லட்சம் லிட்டருக்கு அதிகமான கிட்டத்தட்ட பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தொடர்பு கேட்டபோது இன்று 1,35,000 லிட்டர் பெட்ரோல் தேவை ஏற்பட்டிருக்கிறது உடனடியாக. அதற்கு இன்று எடுத்துக்கொண்டால் எமது அரசாங்கத்தால் முன்னைய அரசாங்கங்களாலும் இந்த பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஞாயிற்றுக்கிழமையில் விநியோகத்தை நடவடிக்கை எடுப்பதில்லை. ஆனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டதன் நிமித்தம் இன்றைய தினம் பெட்ரோல் உடனடியாக விநியோகம் இன்றைய தினம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மீளவும் சுமூகமான நிலைக்கு வரும். மக்கள் பயப்பட தேவையில்லை. வரிசையில் போய் காத்திருந்து பெட்ரோலை அடித்து வீடுகளில் சேமிக்க தேவையில்லை என்று நாங்கள் மக்களுக்கு கூறுகிறோம். ஏனென்றால் எமது நாட்டில் கையிருப்பில் பெட்ரோல் இருக்கின்றது. மக்கள் எந்த பயமும் இல்லாமல் பெட்ரோலை சாதாரணமாக நுகரும் போது இந்த பிரச்சனை தீரும் என்று நாங்கள் கூறுகிறோம். மக்களுக்கு மேனையவர்கள் பயமுறுத்தும் விதமாக மக்களை பயப்படுத்துவதன் நிமித்தமாக ஏற்பட்ட விளைவுதான் இது. இதை எமது அரசாங்கம் சும்மா தீர்க்கும். இந்த நாட்டில் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என்பதை உறுதியாக மக்களுக்கு கூறுகிறோம்.
இன்று தொடர்ச்சியாக அந்த இந்திய மீனவர்கள் அத்துமீறி எல்லை தாண்டி பிடிக்கிறத மாறி மாறி அதிகரித்து இருக்கிறது வடமாகாணத்தில். அதே மாதிரி இந்தியாவிலேயும் பெரிய போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். இது தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய அரசாங்கம் என்ன?
உண்மையாகவே எமது கடல் வளத்தில் எல்லையை தாண்டுவது சதாகாலம் நடைபெற்று கொண்டிருக்கிறது, இன்றும் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எமது அரசாங்கம் என்ற வகையில் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இன்று எடுத்துக்கொண்டால் எமது மீனவர்களும் முந்த நாள் பெரிய ஒரு போராட்டம் செய்தார்கள். இவர்கள் எமக்கு கூறுகிறார்கள், இந்த அத்துமீறி மீன்பிடியை இடைநிறுத்துங்கள், அல்லது நாங்கள் என்ன செய்வது, எமது தூக்கு போட்டுக்கொண்டு சாவதா என்று எமது மீனவர்கள் கேட்கின்றார்கள். உண்மையாகவே இந்த கடல் வளத்தை அழிக்கும் விதமான ஒட்டன் ரோலிங் அடியோடு அள்ளுவதை எமது அரசாங்கமும் எமது அமைச்சர்களும் கடுமையாக எதிர்க்கின்றனர். எமது கடற்படை அதிகாரிகளுக்கு நாங்கள் அழுத்தம் பிரயோகித்திருக்கிறோம். ஆனால் எமது கடற்படை அதிகாரிகள் இன்று அதிகளவான கடல் அத்துமீறி வந்து மீன்பிடித்தவர்களை கைது செய்துள்ளோம். குறுகிய காலத்தில் அதிகளவான படகுகளை கைது செய்துள்ளோம். கிட்டத்தட்ட 32க்கு அதிகமான படகுகளை நாங்கள் கைது செய்து இப்போ பறிமுதல் செய்து வைத்திருக்கின்றோம். எதிர்வரும் காலத்திலும் இது தொடர்ந்து நாங்கள் கைது நடவடிக்கை ஏற்படுத்தும் போது இந்த எல்லை தாண்டுவது என்பது எதிர்வரும் காலத்தில் குறையும் என்பதை திடமான மக்களுக்கு கூறுகிறோம். ஏனென்றால் தொடர்ந்து இவர்களை கைது செய்து அதிகளவான படகுகளை கைது செய்யும் போது அவர்களுக்கு இடையூறு வந்து கைது செய்யும் போது அதிகளவான எமது கடற்படையினர் கைது செய்யும் போது இது எதிர்வரும் காலத்தில் முற்றுப்பெறும் என்பதை நாங்கள் கூறுகிறோம். இதே நேரம் இந்தியாவிலும் இதற்கு எதிராக போராட்டம் நடைபெறுகிறது. எமது இது ஒரு இராஜதந்திர ரீதியான தொடர்பு பிரச்சனை. கண்டிப்பாக நாங்கள் ஒன்றை எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எமது நாட்டின் ஜனாதிபதி என்ற ரீதியிலும் இந்தியா சென்ற போதும் எமது நாட்டு தலைவரும் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார், எல்லை தாண்டி பொட்டன் ரோலிங் எமது கடல் வளத்தை அழிப்பதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இதை வெகு சீக்கிரமாக முற்றுப்புள்ளி வைப்போம் என்பதை இந்த கூறிக்கொள்கிறோம்.